ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களை ஹைடெக் லேபில் ஒர்க் பண்ணுறதுக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ அந்த ஹைடெக் லேப் டீச்சர்ஸ் பணிக்காக அஹ், சில தன்னார்வலர்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. எம்எஸ் வெப்சைட் மூலமாக தான் வந்து இந்த புஷ் மெசேஜ் மாதிரி வந்து அனுப்பிட்டு வராங்க. தன்னார்வலர்கள் உங்களுடைய மெசேஜை வந்து செக் பண்ணி பாருங்கள். எந்தெந்த தன்னார்வலர்களுக்கெல்லாம் மெசேஜ் வந்திருக்கோ அவங்க கண்டிப்பாக வந்து உங்களுடைய பிளாக் கோஆர்டினேட்டர் கிட்ட அஹ், சொல்லணும். ஸோ அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி புஷ் மெசேஜ் வந்திருக்கு ஹைடெக் லேப் டீச்சர்ஸ்க்காக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். மேபி நாளைக்கு அது போல் வந்து எக்ஸாம் இருக்கலாம். என்றைக்கு எக்ஸாம் சொல்லிட்டு இன்னும் தெளிவாக வந்து சொல்லலை. ஸோ உங்களுக்கு வந்து இந்த ஹைடெக் லேப் டீச்சர்ஸ்க்கான மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்கள் கோஆர்டினேட்டர் சாருக்கு இன்ஃபார்ம் பண்ணி ஆகணும். ஸோ உடனே உங்களுடைய ஃபோனில் இருக்க மெசேஜை வந்து செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு வந் மெசேஜ் உங்களுக்கு வந்துருந்துச்சுன்னா உங்கள் கோஆர்டினேட்டர் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உடனே வந்து இதை செய்யுங்க. ஏன்னா நாளைக்கு நாளான்னைக்கு கூட வந்து உங்களுக்கு எக்ஸாம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எம்எஸ் வெப்சைட்லேருந்து தான் வந்து இந்த மெசேஜ் வந்து வந்திருக்கும். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மற்ற தன்னார்வலர்களுக்கும் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் வந்து செக் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறப்ப நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும்னு நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். ஒரு டைம் நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம்னா திரும்பவும் அதே ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கிடைக்குமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அதனால் ஆப்பர்ச்சுனிட்டி வரப்போ கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. தன்னார்வலர்கள் அனைவருக்கும் இந்த டீட்டெயில்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் அவங்க வந்து செக் பண்ணி பார்க்கட்டும். Thank you and all the best.